ஒரு அடர்ந்த காட்டில் மிகப் பழமையான ஒரு ஆலமரம் இருந்தது. பல நூறு ஆண்டுகளாக நின்ற அந்த மரம் காட்டின் அனைத்து உயிரினங்களுக்கும் நிழலும் அடைக்கலமும் தந்தது. அந்த ஆலமரத்தின் அடியில் சில இளம் வேப்பங்கன்றுகள் வளர்ந்து வந்தன. அந்தக் கன்றுகள் பார்ப்பதற்குச் சின்னதாகவும் மெலிந்தும் இருந்தன. ஒருநாள் இளங்கன்றுகள் ஆலமரத்தை பார்த்துப் பேசின. தாத்தா, நீங்கள் ரொம்ப பழசு. உங்கள் கிளைகள் எல்லாம் வளைந்து இலைகள் எல்லாம் உதிர்ந்துவிட்டன. நீங்கள் பார்ப்பதற்குச் சோர்வாக இருக்கிறீர்கள் என்றது ஒரு இளங்கன்று கிண்டலாக. மற்றொரு கன்று சிரித்தது. பார், நாங்கள் எவ்வளவு வேகமாக வளர்கிறோம். எங்கள் இலைகள் பச்சை பசேலென்று இருக்கின்றன. இன்னும் சில வருடங்களில் உங்களை விட நாங்கள்தான் உயரமாக இருப்போம். சிறிது நேரம் கழித்து ஆலமரம் கனிவுடன் பேசியது. அன்பான இளங்கன்றுகளே, நீங்கள் சொல்வது உண்மைதான். நான் பழமையானவன். என் வளர்ச்சியும் இப்போது மெதுவாகிவிட்டது. ஆனால் நான் இத்தனை ஆண்டுகள் நின்று நிலைக்கக் காரணம் என்ன தெரியுமா? ஆழமான வேர்கள். என்ன? வேர்களா? என்று கன்றுகள் குழப்பத்துடன் கேட்டன. நான் வளர ஆரம்பித்தபோது நானும் வேகமாக மேலே செல்ல ஆசைப்பட்டேன். ஆனால் என் முன்னோர்கள் எனக்குச் சொன்னார்கள், உயரத்தை விட நிலைத்தன்மையே முக்கியம். நீ உயரமாக வளர வேண்டும் என்றால் அதற்கு முன் உன் வேர்களை பூமிக்குள் ஆழமாக பரப்ப வேண்டும் என்று. ஆலமரம் மேலும் சொன்னது, இப்போது நீங்கள் மேலே வளர்வது போல் தோன்றலாம். ஆனால் ஒரு பெரிய புயல் வரும்போது ஆழமான வேர்கள் இல்லாத உங்களைப் போல பல மரங்கள் எளிதில் சாய்ந்துவிடும். என் வேர்களோ பூமிக்குள் ஆயிரம் கைகள் போல் இறுக்கிப் பிடித்திருக்கின்றன. அதனால்தான் எத்தனை புயல்கள் வந்தாலும் நான் அசையாமல் நிற்கிறேன். இளங்கன்றுகள் அதைக் கேட்டு ஆச்சரியமடைந்தன. அப்போதுதான் அவற்றுக்குத் தெரிந்தது, மரத்தின் உண்மையான பலம் அதன் உயரத்தில் இல்லை, ஆழத்தில் இருக்கிறது என்று. அன்றிலிருந்து இளம் கன்றுகள் உயரமாக வளர்வதைக் காட்டிலும் தங்கள் வேர்களை பலப்படுத்துவதிலும் ஆலமரத்திடமிருந்து அனுபவத்தை கற்றுக்கொள்வதிலும் அதிக கவனம் செலுத்தின. வாழ்க்கையில் அனுபவமும் ஆழமான அடித்தளமுமே உண்மையான பலத்தை தருகின்றன. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.